ஒரு பெரிய ஜாதி சங்க தலைவரை கூப்பிட்டானே, நம்ம எலும்பா பொறுக்குனேன், பொறுக்கிடுவாரா? அவர் எவ்வளவு பெரிய பொறுக்கியா வேணாலும் இருக்கட்டும். இதைத்தாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாலேயே சிவவாக்கியர் எலும்பு தோளிலே இலக்கம் இட்டு இருக்குதோ அப்படின்னு கேட்ட பிறகும் இங்கே ஜாதி வெறி தூண்டப்படுகிறது. எவ்வளவு தடைகள்! இன்னைக்கும் சென்னை ஐஐடி போன்ற நிறுவனங்கள்ல தீண்டாமை கொடுமை நிலவுகிறது அப்படிங்கிறதால இப்ப படிக்கிறோம். படிச்சுட்டா ஜாதி போகணும்ல, ஆனா அதை விட ஜாதி போகாம இருக்க, அதுக்கு எதிராக தானே என் தோழர் அசோக் போராடலாம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மதவெறி தூண்டப்படுகிறது. நேற்றைக்கு கூட நாங்கள் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பில் கீழடி அறிக்கையை உள்ளது உள்ளவாறே வெளியீடு. அப்ப என்ன, ஏதோ திருக்கல் வேலை உள்ள பண்ண போறாங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு சென்னையில் நடந்திருக்கு, திருச்சியில் நடக்குது, பல்வேறு இடங்கள். அதை விட கீழடியை விட மிக தொன்மையான இடம் நம்முடைய பொருணை நதி கரையிலே அமர்ந்திருக்கிற ஆதிச்சநல்லூர். இந்தியாவிலேயே முதன்முறையாக அகழ்வாய்வு நடத்தப்பட்ட இடம் ஆதிச்சநல்லூர். அந்த அறிக்கையை கூட ஒன்றிய அரசு இன்னும் வெளியிடவில்லை. பக்கத்திலே சிவகளையிலே கிடைத்த ஒரு இரும்பி துண்டை வைத்துத்தான் தமிழ்நாட்டிலே தமிழர்கள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இரும்பின் பயன்பாட்டை அறிந்திருந்தார்கள் என்பதற்கு சாட்சியமாக இருந்தது சிவகளையிலே கிடைத்த ஒரு சின்ன இரும்பு துகள். அதே போல சிவகளையிலே ஒரு முதுமக்கள் தாலி ஒன்று கிடைத்தது. முதுமக்கள் தாலியில என்ன தெரியுமா? பழைய பிரீசர் பெட்டி. அந்த காலத்துல செத்து போனவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய பானைக்குள்ள வச்சு, அப்போ ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, செத்த பிறகு இவன் சாப்பிடுவான் அப்படின்னு அவனுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் உள்ள வச்சு புதைச்சிருவாங்க. அந்த மாதிரி சிவகளையில கிடைத்த ஒரு முதுமக்கள் தாலி ஒரு அந்த பானை கிடைச்சிருக்குங்க. ஏன்னா ஏன் ஃப்ரீசர் பெட்டின்னு சொல்றேன்னா, இப்பெல்லாம் எல்லாருக்கும் கடைசியா அந்த பெட்டி தான். எத்தனை பெட்டி வாங்கினாலும் அந்த பெட்டி தான் கடைசியா. ஒரு கவிஞனா, கவிஞர் இளைஞர்கள் நம்ம விட ரொம்ப அற்புதமா யோசிக்கிறாங்க. அவன் தான் எழுதியிருந்தான் ஒரு தடவை முகநூல்ல, எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் கடைசியா பிரீசர் பெட்டியை வாடகைக்கு தான் எடுக்கணும். அதான உண்மை. இல்லைங்க, நாங்க பெரிய பணக்காரங்க, அஞ்சாறு பெட்டி வாங்கி போய் வச்சிருக்க முடியும், எவ்வளவு பொண்ணு கொடுப்பான் அந்த வீட்டுக்கு? ஏன்னா மனுஷங்க எல்லாம் புணமாடா வைங்க. இல்ல பொண்ணு இல்ல சீர் கேட்க முடியுமா? இந்த பீரோ கட்டிலோட சேர்ந்து எங்க வீட்டுல எட்டு பேர் இருக்காங்க, ஆளுக்கு ஒரு ஃப்ரீசர் பெட்டியை வாங்கி கொடுங்கன்னா நீங்களே படுத்துக்கங்கடா விளக்கெண்ணெய் விளையாண்டு ஒரு பேரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. செத்த உடனே தான் ஃப்ரீசர் பெட்டியே ஞாபகம் வரும். அப்படி அன்னைக்கு இருந்த ஃப்ரீசர் பெட்டி தான் சிவகளையிலே கிடைத்த முதுமக்கள் தாலி. அதுக்குள்ள ஒரு நெல் மணியை கிடைத்து, இப்ப நேற்று ஒருத்தர் கஜேந்திர சிங் செகாவத்னு ஒருத்தருங்க, மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர், அவர் பேட்டி கொடுக்கிறார். எங்க உட்கார்ந்துகிட்டு? கமலாலயத்துல பாஜகவினுடைய அலுவலகத்திலே அமர்ந்து கொண்டு பேட்டி கொடுக்கிறார். அவர் என்ன சொல்றாரு? கீழடியினுடைய அகழ்வாய்வு உண்மைகளை அரசியல்வாதிகள் தீர்மானிக்க கூடாது. பக்கத்துல உட்கார்ந்துருக்கு ரெண்டு பெரிய அகழ்வாராய்ச்சி நிபுணர்கள்ங்க. இந்த பக்கம் செகாவத்துக்கு இந்த பக்கம் தமிழிசை சவுந்தரராஜன் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க உலக அளவுல அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அகழ்வாய்வு நிபுணர். உண்மையிலே பாவம் குமரி அனந்தன் செத்து போயிட்டார். அவர் தான் பண விடைத்தால் பைந்தமிழில் தருக என்பதற்காக போராடிய ஒரு தமிழ் தலைவருடைய மகள் இந்தி இசையாகவே மாறிவிட்டார். இந்த வகை நம்முடைய பாஜகவினுடைய புதிய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த ரெண்டு அறிஞர்களை வச்சுக்கிட்டு இவர் சொல்றாரு, நாங்க தீர்மானிக்க கூடாதுங்க, அதைத்தான் நாங்களும் சொல்றோம், உங்க அல்ல கையை கொண்டாந்து இதுல வைக்காதீங்க, வரலாறு அந்த தீர்ப்பை எழுதட்டும். அதுபோல சிவகளையிலே கிடைத்த நெல்மணியை அமெரிக்காவினுடைய புளோரிடாவுக்கு அனுப்பி அதை கரிம ஆய்வுக்கு உட்படுத்திய பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், இந்த நெல்லின் வயது ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகள். யோசிச்சு பாருங்க ஒரு நிமிஷம். சிவகளையில் பொருணை நதிக்கரையில் கிடைத்த ஒரு நெல்லின் வயதே ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்டு என்றால் இந்த தமிழ்நாட்டு மக்கள் பேசிய தமிழ் சொல்லின் வயது எவ்வளவாக இருக்கும் என்பதை தயவு செய்து யோசித்து பாருங்கள். அதனாலதான் கீழடி அகழ்வாய்வு இவர்களுக்கு கட்டமைக்கிற கதைகளுக்கு எதிராக இருக்கிறது. இப்ப சமீபத்தில் வந்து நம்ம அகத்தியரை திடீர்னு கிளப்பி விட்டுருக்காங்க பாருங்க. அகத்தியரை பத்தி இவங்க என்னங்க இதை இதை கேட்டா என்ன சொல்றாங்க, இன்னும் கொஞ்சம் தரவுகள் தேவைப்படுதுங்க, ஆதாரங்கள் தேவைப்படுதுங்கிறாங்க. எதுக்கு? கீழடி அகழ்வாய்வினுடைய அந்த காலத்தை தீர்மானிக்க. ஆனா இந்த அகத்தியரை பத்தி சொல்லுகிற பொழுது அவர் தான் வந்து அந்த கதையெல்லாம் போகல, யாருடைய இதையும் மனசு புண்படுவதற்குன்னே ஒரு குரூப் இருக்கு. ஏதாவது சொன்னா மனசு புண்பட்டுருச்சுங்க, அதை கொஞ்சம் எடுத்து துவச்சி காய வை அவன் மனசை, எந்த உண்மையும் ஏற்றுக்காத மனசு இருந்தென்ன. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, அகத்தியருக்கு வந்து பரமசிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் நடக்கும் பொழுது எல்லாருமே கல்யாணத்துக்கு போயிட்டாங்களாம். உடனே வட திசையில அப்படியே மேலே போயிட்டான். இந்த வண்டியில முன்பாரம் பின்பாரம் இருக்கும் பத்தியெல்லாம், எல்லாருமே போன உடனே சிவபெருமான் வந்து அகத்தியரை கூப்பிட்டு, இப்படி இம்பேலன்ஸா இருக்கு உலகம், அதனால நீங்க தென் திசைக்கு பொதிகை மலைக்கு போய் இது நீங்க ஒத்தாள் போனீங்கன்னா மொத்த கூட்டமும் பேலன்ஸ் ஆயிரும். அகத்தியர் சொன்னாரு, நான் உங்க கல்யாணத்தை பார்க்க வேணாமாங்க அப்படின்னு அகத்தியர் சொல்லியிருக்கார். நீ போ, ஏற்பாடு பண்றேன்ட்டாராம். அதனால கல்யாணம் கைலாயத்தில் நடந்திருக்கு, இவர் இங்க குற்றாலத்துக்கு வந்துட்டார். அப்ப என்ன பண்ணாரா, அவருடைய ஞான கண்ணில் வந்து அந்த கல்யாண காட்சி நடந்துச்சான். இதை சொல்லி நான் சொல்லலைங்க, ஒரு பாஜக தலைவர் சொல்றாரு, அதுதான் முதல் வீடியோ கான்பரன்சிங். இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டீங்கன்னா கொண்டே விட்டாங்க அவங்கள. யோ, இதுக்கெல்லாம் ஆதாரமா கேட்ப நீ புராணத்தில் இருக்கியா? இதை வந்து ஒரு ரசிக்கத்தக்க கற்பனைன்னு ஏத்துக்கலாமுங்க. அதை தாண்டி இந்த கட்டுக்கதைக்கு என்ன இருக்கு? இந்த நாட்டினுடைய பிரதமரே சொல்கிறாரே, விநாயகர் பெருமான் தான் இந்த நாட்டினுடைய முதல் மா இது உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மூலம் பிறந்தவர்.
கௌரவர்கள் தான் முதல் டெஸ்ட் டியூப் பேபின்னு அறிவியல் மாநாட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அறிவியல் படிச்சவங்க பூரா எந்த தியரியிலும் இது இல்லையா அப்படின்னு ஒருத்தர் எந்திரிச்சார். அமைக்க உட்கார வச்சுட்டாங்க. மத்தியானம் டீ பேட்டா வேணுமா வேண்டாமா? வேணும்னா அமைதியா இரு, இல்லைன்னா நீ இப்போ டெஸ்ட் டியூப்ல போயிருவ. அங்க உட்காந்து தலையாட்டுறீங்க. யாராவது ஆதாரம்னு கேட்டா, ஏன் இதே இந்த இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய என்னுடைய வாலிபர் சங்கத்தினுடைய முன்னோடிகள் தான் சேது சமுத்திர திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் வேண்டும் என்று தென் மாவட்டம் முழுவதும் பிரச்சாரம் செய்த இயக்கம் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம். ஆனால் அந்த திட்டத்தில் மண்ணள்ளி போட்டாங்க. எல்லா ஆய்வு எல்லாம் பண்ணி கிட்டத்தட்ட பாலங்கத்தை சேது கால்வாயை வெட்டலான்னு போற நேரத்துல இந்த சுப்பிரமணிய சாமின்னு ஒருத்தர் இருக்காருங்க, பெரிய அறிஞர். ஏன்னா ஒரு அறிஞர் இருந்தா பரவாயில்ல, அவர் ஒரு தடவை மதுரையில இருந்து ஜெயிச்சு விட்டாருங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல நின்று பேசிக்கிட்டு இருந்தார். இப்படி என்னங்க மதுரை இப்படி ரொம்ப அன்டெவலப்டா இருக்க, இந்த சிங்கப்பூர் மாதிரி மாத்த போறேன்ட்டார். மாத்திட்டு எப்படி மாத்த போறேன்னு சொன்னார்னா, இங்க பஸ் ஸ்டாண்டா இருக்கு, நீங்க மதுரைக்கு வந்தீங்கன்னா தெரியும், மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்டு, அப்புறம் ஆரப்பாளையம், மாட்டுத்தாவணி, திருமங்கலம். பொதுவாக பழமொழி சொல்லுவாங்க, மதுரையை சுத்தின கழுதை வெளியே போகாதுன்னு. இது எந்த பஸ் ஸ்டாண்ட் தெரிஞ்சால் தானே போக முடியும், அங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கோம். அவர் என்ன சொன்னார், இப்படி பஸ் ஸ்டாண்டா இருக்கு, நான் சின்ன சின்ன ஏர்போர்ட்டை கட்டி விட்டுறேன், பழங்காநத்தம் விட்டு ஆரப்பாளையம் ஒரு சின்ன மினி பிளைட்டை விட்டு விட்டுறேன்னாரு. மதுரைக்காரங்க குசும்பு, இந்த ஆரப்பாளையம் விட்டு திருமங்கலம் போற பிளைட்டு குருச்சேத்திரம் நிற்குமா அப்படின்னு கேட்டான். உடனே அந்த ஆளு சிலைக்காம சொல்றான், பைலட்டு சொல்லி இறங்கிங்க. நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, கோயில்பட்டி நிற்குமா, டிரைவர்கிட்ட சொல்லி இறங்கிங்கிற மாதிரி பைலட்டை போய் என்ன கொஞ்சம் குருச்சேத்திரம் இறங்கிக்கிறேன்னு, அடுத்து காலவாசல் சாப்பு கொஞ்சம் நிறுத்தினேன் அப்படி மாதிரி அந்த ஆள் நம்மால் நம்பி ஓட்ட போட்டாங்க, அந்த ஆள் போயிட்டான்னு வாங்க. அந்த ஆள் ஒரு கேஸை போட்டு, இது ராமர் கட்டிய பாலத்தை இடிச்சுடாம பார்த்துக்குங்க. அறிவியலாளர்களுக்கு அடிச்சுக்கிறாங்க. எங்க மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் ஏ பாலசுப்ரமணியத்தினுடைய தந்தையார் அமிர்தலிங்க ஐயர்னு பேரு. அவர் ராமாயண சாரம்னு ஒரு ஆங்கிலத்தில் புத்தகம் எழுதியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, ராமாயண காட்சிகளுக்கும் தென்னிந்தியாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்ற. அதுக்குள்ள கூட நான் போகல. ராமர் கட்டிய பாலம் எப்படி இவ்வளவு இடியாம இருக்குதா அப்படின்னு கேட்டா, இருக்குங்க. என்ன ஆதாரம் கேட்டா கேட்கக்கூடாது, நம்பிக்கை தான். தா தெரியுது பாரு, திட்டு திட்டா. என்னடா நேற்று கட்டின பிடபிள்யூ பாலமே இப்போ இடிச்சு போயிடுது. பவளப்பாறைகள் இருக்குல்லங்க, அது அது ஒரு நாசா எடுத்த விண்வெளியில ராமர் கட்டின பாலம் தெரியுதுங்க. அதில் ஒரு சேராட்டோ சேராட்டோ விடலாமாண்ணே, அப்பப்போ இலங்கை வரைக்கும் போயிட்டு வரலாமாண்ணே அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு ராமர் பாலம்னு சொல்லுவீங்க, வீடியோ கான்ஃபரன்சிங்னு சொல்லுவீங்க, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைன்னு சொல்லுவீங்க, டெஸ்ட் பேபின்னு சொல்லுவீங்க. இந்த இடத்துல தான் ராமர் பிறந்தாருன்னு சொல்லி அந்த மசூதியை காலி பண்ணி விட்டிய. அதுக்கெல்லாம் எதுக்கும் ஆதாரம் தரவெல்லாம் நம்ம கஜேந்திர சிங் ஷெகாவத்தை வச்சிருக்காருன்னா எதுக்கும் இல்லை. ஆனால் இந்த கீழடியில் இவ்வளவு பெரிய அங்கே போய் பார்த்தீங்கன்னாங்க ஆச்சரியமா இருக்குங்க. இந்த இந்த பானை ஓடுகள் இருக்குல்ல, அதில் பூரா பேர் எழுதி வச்சிருக்குங்க.
ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷம் சொல்றாங்க இப்போதைக்கு. இன்னும் கொஞ்சம் முன்ன போகலாம், அது போயிடக்கூடாதுன்னா இவங்க ரொம்ப கவலைப்படுறாங்க. அதுல ஆதன்கிற பேர் இருக்கு, பேச்சு இருக்கா, கோதை இருக்கா? யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னால ஒரு மண்பானையில பேர் எழுச்சா என்னங்க அர்த்தம்? அன்றைக்கு அந்த நிலத்தில் வாழ்ந்த பெண்கள் எழுத்தறிவு பெற்றிருந்தார்கள் என்று அர்த்தம். பிறகுதானே படிக்கக்கூடாது ஜாதியின் பேரால் கல்வியை. இப்ப அமர்நாத் ராமகிருஷ்ணன் தான் அந்த அறிக்கை அவர் கேட்ட ஒரு கேள்வி மட்டும் நான் நீங்க சொல்றேன். சமஸ்கிருதம் யாருக்கும் தாய்மொழியே கிடையாது அப்படி ஓங்கி அடிச்சார் அவர். ஏன் தெரியுமா? சமஸ்கிருதம் என்கிற மொழியை பெண்களே படிக்கக்கூடாது. தாய்மொழின்னு ஏன் சொல்றோம்? நாம் வயிற்றுக்குள் இருக்கிற பொழுது நம்முடைய தாய் நமக்கு முதன் முதலாக அறிமுகப்படுத்திய மொழிதானே தாய்மொழி. சமஸ்கிருத மொழியை உயர் ஜாதியிலே பிறந்த பெண்கள் கூட பேசக்கூடாது, அது ஆண்கள் மட்டும்தான் பேசணும், தேவ பாஷை. அவர் கேட்டாரு, எந்த தாயுமே படிக்காத ஒரு மொழி எவனுக்குமே தாய்மொழியாக இருக்க முடியாது என்று அவர் சொன்னார். இதை